இந்த பதிவானது உங்கள் கண்ணுக்கு பட்டிருந்தாலோ, உங்களுக்கு அது கேள்விப்பட்டிருந்தாலோ, இல்லை யார் மூலமாவது இந்த பதிவு இப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு வந்து இந்த பதிவு வந்தாலோ, இது இறைவன் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பாக நீங்கள் நினச்சிக்கலாங்க. ஆண்டவனின் அனுகிரகம் இருந்தால் மட்டுமே இந்த வாய்ப்பு உங்களுக்கு. ஏன்னா இறைவன் எப்பொழுதும் ஒரு நல்லவர்களுக்குத்தான் நல்லதை செய்துக்கிட்டே இருப்பார். ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதும் நல்ல உள்ளங்களுக்கும் நல்ல குணத்துக்கும் சொந்தக்காரங்க. அதனால் அப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னும் பொழுது எல்லா வகையிலும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் சேரணும்னா எல்லாமே வந்து உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கே தெரியாமல் பல பதிவுகள் வந்து சேர்ந்திருக்கலாம். யார் மூலமாவது ஒரு சில செயல்கள் வந்து சேரும், ஒரு சில வாக்குகள் பலிக்கும். அதை மாதிரியான அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு ஏதோ சில விஷயங்களை இந்த கடவுள் வந்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார், ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்த விரும்புகிறார். அதனால தான் பல இடங்களில் நீங்கள் வந்து சவால்களை சந்திச்சுக்கிட்டே வந்துட்டுருக்கீங்க. எதனால் இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நம்ம தவிச்சிட்ருக்கோம், இதற்கு மேல் எப்படி நம்ம காலம் மாறும், இதற்கு மேல் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல இப்போ பார்க்கலாங்க. ஏன்னா வாழ்க்கையின் பல அனுபவங்கள் தாங்க வாழ்க்கையில் எல்லாரையும் வாழ வைக்குது. ஒரு சிலவங்க எனக்கு எதுவுமே கிடைக்கல, நான் எப்பயுமே கஷ்டத்திலேயே இருக்கேன்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக அப்படி இறைவன் யாரையும் கைவிட மாட்டார். ஒரு குறிப்பிட்ட காலங்கள் கஷ்டம் இருக்க தான் செய்யும், கஷ்டம் வரதான் செய்யும். அது எப்படிப்பட்ட ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, எந்த ராசி எந்த வந்து லக்னம் எதுவாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் நமக்கு சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். நாம் சாதாரண மனுஷங்க தான். ஆனால் அதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வந்துடலாம். அந்த எண்ணத்தோடு தான் நீங்கள் எல்லா விதத்துலேயும் நீங்கள் செயல்படணும். பிரச்சனை இன்னைக்கு இருக்குதுன்றதை மட்டும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி கிட்ட எடுத்துட்டு வந்து வைக்கக்கூடாது. எதிர்காலம் தெரியாமையே போயிடும். பிரச்சனையை கொஞ்சம் தள்ளி வச்சு பாருங்க, பின்னாடி இருக்கக்கூடிய அத்தனையும் உங்களுக்கு தெரியும். அதனால முடிந்த வரைக்கும் இப்போ பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனால் இந்த வரக்கூடிய 48 நாட்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகக்கூடிய நாட்களாகத்தாங்க இருக்குது. ரிஷபராசிக்கு இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த கட்ட வாழ்க்கையில் இதற்கு மேல் எப்படி வாழறது அப்படிங்கிறத தெளிவாக மிக மிக துல்லியமாக இந்த கணிப்பானது உங்களுக்கு இருக்குதுங்க. செவ்வாய் பெயர்ச்சி காலங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையாகவும் இருக்கலாம், சிலது ஏமாற்றமாகவும் இருக்கலாங்க. செவ்வாய் இப்போ பெயர்ச்சியாக போகுது. ஏன்னா ஏமாற்றங்களும் உங்களுக்கு அதிகமாக இருக்குது, அதே அளவுக்கு பலன்களும் கிடைக்கக்கூடியதாக தான் இருக்குது. அப்போ நீங்கள் கவனமாக எந்த இடத்துல இருக்கணும், எந்த இடத்துல நம்ம சரியாக வழிகளை நடத்தி செல்லணும்னு பார்க்கலாங்க.
ஒருத்தவங்களோட ஜாதகத்தில் இப்பொழுது செவ்வாய் மட்டும் பலமாக இருந்துருச்சு அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை பல மடங்கு மாற்றத்தை சந்திக்கக்கூடியதாக தாங்க இருக்கும். நிறைய நன்மைகள் ஏற்படும். அவங்களுக்கு பலமான ஒரு கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலுமே சரி, செவ்வாய் மட்டும் நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வையாக இருந்தால் அவர்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும், வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை செய்தாலும் வெற்றி அடைதா இல்லையா, வெற்றிக்கான பாதைகள் நம்ம தொடரமா இல்லை பாதியிலே நிற்கிதா அப்படிங்கிறத பார்க்கறது எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகம் தாங்க. அந்த கிரகமானது சரியான அமைப்பில் இல்லைன்னா நமக்கு வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். செவ்வாய் பகவான் மட்டும் ஒரு ராசியில் சரியான இடத்துல இருந்துட்டா வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஆட்களாக மாறிடுவீங்க நீங்கள். செவ்வாய் பகவான் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில், அதாவது 45 நாட்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிட்டே இருப்பாருங்க. ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது அந்த காலகட்டம் எப்படி இருக்குது, சரியான பலன் இருக்கா இல்லையான்றதை செவ்வாய் பகவான் தாங்க அது கரெக்டாக முடிவு பண்ணுறாரு. திருமணமாக இருந்தாலும் சரி, கல்வி, வேலைவாய்ப்பு எதுவாக இருந்தாலுமே, இல்லை வந்து ஒரு ஆஃபீஸில் நம்ம ஒரு உயர்ந்த பதவிக்கு மேல்கட்டத்துக்கு நோக்கி போகிறோம் அப்படிங்கிறதுக்கு செவ்வாய் துணையாக இருந்தால்தாங்க பல இடங்களில் நாம் வெற்றி பெற முடியும். உங்கள் ராசியின்படி இப்பொழுது செவ்வாய் பகவான் எந்த இடத்துல இருந்து என்ன பலன்கள் உங்களுக்கு கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரிஷப ராசிக்கு இப்போ பார்க்கும்பொழுது செவ்வாய் பகவான் எந்த இடத்துல இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 4வது இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. ஜூலை 28 வரைக்குமே இந்த அமைப்பிலே தான் இருக்கிறார். செவ்வாய் பகவான் உங்களுக்கு 4வது இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். கேந்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சி அடையிறதுனால உங்களுக்கு இப்போ பல மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ரிஷபராசிக்காரர்கள் பெரும்பாலானோ எப்படியெல்லாம் இருந்தீங்கன்றதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது சரியானதாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஆமாம் அப்படித்தான் உண்மை அப்படிங்கிறத ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னீங்கன்னா என் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுடைய செயல்களிலும் உங்களுடைய எண்ணங்களிலும் ரொம்ப உயர்வானவர்களாக இருந்து எல்லாத்திலும் நம்பிக்கை வச்சுருந்தீங்க. எல்லாமே என்னால் முடியுங்கிற நம்பிக்கையோடு செயல்பட்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஆனால் காலம் போக போக ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பேர்லேயே ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டுச்சு. காரணம் என்னென்னா அவங்களுக்கு அவ்வளோ உழைப்பை போட்டிருக்காங்க, அவ்வளோ விஷயத்தை செஞ்சுருப்பாங்க. பொருளாதார ரீதியாகவும் உடல் உழைப்பு ரீதியாகவும் பல இடங்களில் பல வந்து அவங்க ஏதோ நினச்சி நம்ம எல்லாத்துலேயும் ஜெயிச்சிருவோன்ற எண்ணத்தோடு செயல்பட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல எல்லாமே அதற்கான பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்காத பொழுது நீங்கள் அவநம்பிக்கைக்கு வந்துட்டீங்க.
அதாவது இந்த 35லேருந்து 30லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கிற ரிஷபராசிக்காரர்கள் அத்தனை பேருக்குமே இந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். ஏன்னா அந்த டைம் தான் அவங்க வந்து வேகமாக எல்லாம் செயல்பட்டு நம்ம நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் அடையணுன்ற எய்மோடு இறங்கின காலகட்டம் அந்த காலகட்டம். ஆனால் அவங்களுக்கு நடந்தது அத்தனையும் சரியான அமைப்பு இல்லாமல் சில இடங்களில் அவங்கள மீறி நிறைய வீணாக போனது, ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தது, நிறைய அவமானங்கள் பட்டது, இதுதான் நடந்தது. இதனாலேயே பெரிய மன உளைச்சலுக்கும் மன கஷ்டத்துக்கும் ஆளாயிட்டீங்க. மன அழுத்தம் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. மன அழுத்தன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதே ரத்தம் வர அளவுக்கு மனசில் வந்து ஒரு வலிகளோடு சுமந்து கொண்டிருந்தீங்க. ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் அதிகமான நீங்கள் எதை எண்ணங்களோ அதற்கேற்ற உழைப்புகளை போட்டிருப்பீங்க, பல விஷயங்களை செஞ்சுருப்பீங்க, அதற்கான நேரத்தை செலவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களை சுற்றி இருந்தவர்கள் மேகமாக நகர்ந்து முன்னேறி இருப்பாங்க. நீங்கள் எதுவுமே எல்லாமே செஞ்சுட்டு இன்றைக்கி அதே இடத்துல இருக்கீங்க. உங்கள் கூட இருந்தவர்கள் எதுவுமே செய்யாமல் உங்களை தாண்டி முன்னேறி போயிட்டுருப்பாங்க. ஆனால் அவ்வளோ எஃபெக்டாக போட்டு, அவ்வளோ பொருளாதாரம் போட்டு, அவ்வளோ முயற்சி பண்ணியும் நீங்கள் அதே இடத்துல நின்று இருப்பீங்க, இல்லை பின்னோக்கி வந்திருப்பீங்க. இதுதான் நடந்திருக்கும் இவ்வளோ நாள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதுக்குமே எல்லாமே பண்ணியும் நமக்கு ஒன்றுமே கிடைக்கல, நமக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில தான் நிறைய பேர் இங்கே இருந்துகிட்ருக்கீங்க. கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் உண்மையாக என்னன்னுட்டு. அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் யாருக்கும் அடங்கியோ ஒரு அடிமைத்தனமாகவோ இருக்கணுன்ற எண்ணம் கிடையாது. தனிப்பட்ட முறையில் நான் எல்லாமே செய்யணும், தன்னிச்சையாக இயங்கணுன்ற ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள். ஏன்னா அவங்க செய்யக்கூடிய முயற்சிகளை அவங்களே முழுமையாக செய்யணும்னு நினைப்பாங்க. இதில் யாரும் என்னை தொல்லை பண்ணக்கூடாது, என்னை ஃப்ரீயாக விட்டுடுங்க அப்படிங்கிற சிந்தனையோடு தான் இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரிஷபராசிக்கு எந்த வேலை பிடிச்சிருக்கோ அந்த வேலையில தான் அவங்க முழுமையாக இறங்கி செய்வாங்க. அது எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் எவ்வளோ சின்ன வேலையாக இருந்தாலும் கணக்கு கிடையாதுங்க. அவங்களுக்கு அந்த வேலை பிடிச்சிருக்கணும். பிடிக்காத வேலை எவ்வளோ பெரிய வேலையாக நீங்கள் கூட்டிகிட்டு போய் அங்கே செய்ய சொன்னாலும் அவங்க அதுக்கு ஈடுபட மாட்டாங்க, முழு மனதோடு செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு அதிகமான பணம் தரேன் நீ அதை செய்யினா கூட அவங்களுக்கு அது வந்து விருப்பம் இல்லாத ஒரு வேலையை செய்வது ரொம்ப கடினமாக இருக்கும். அது எனக்கான வேலை இல்லை, இதை நான் எப்படி முழுசாக முழு மனசோடு செய்யறதுன்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல அதுலேயும் தோற்று போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாத வேலை, தெரியாத வேலைகளில் பல பேர் ஈடுபட்டிருப்பீங்க. வேற வழி இல்லாமல் குடும்ப சூழ்நிலைக்காக பல ரிஷபராசிக்காரர்கள் ஈடுபட்டு அதனால மன உளைச்சலானவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு எளிமையான வாழ்க்கை வாழணுன்ற ஆசைலாம் கிடையாது. நல்லா சுபமாக, நல்லா பார்க்குறவங்க முன்னாடி பளிச்சுன்னு ஒரு நிறைவான சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னு தான் நினச்சிருப்பீங்க நீங்கள். அதே அளவுக்கு வந்து ஆடம்பர வாழ்க்கை வாழணும்னு எண்ணங்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ ஆனால் அந்த சூழ்நிலை இல்லாமல் அப்படியே தலைகீழ மாறி போயிடுச்சு. இது உங்களுக்கு கொஞ்சம் பலகீனத்தையும் மனதளவில் கவலையும் ஏற்பட்டுடுச்சு. இதுக்கு காரணம் என்னன்னா, ரிஷபராசி என்ற ராசிநாதன் யாருன்னும் பொழுது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் எப்பொழுதும் அப்படித்தான் வச்சிருப்பார். அவர் வந்து ஒரு படோடபமாக இருப்பார், சாதாரண ஆள் கிடையாது. சுக்கிரன் வந்து நல்ல ஒரு ஜெய்ஜாட்டிக்கா ரொம்ப வசதியான ஆட்களாக தெரிவார். அவங்களோட ராசிநாதன் அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். பெரும்பாலான ரிஷபராசிக்காரர்கள் அப்படித்தாங்க இருப்பாங்க. அதே போல் அவங்களுக்கு பணத்தின் மீது எப்பொழுதும் ஒரு ஈர்ப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எவ்வளவு பணம் இருந்தாலும், எவ்வளோ பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கினாலும் எப்பொழுதும் அந்த பணம் நமக்கு வேணும், நாம் இன்னும் நல்ல ஒரு ஓங்கி பயங்கரமான ஒரு இடத்துல இருக்கணும், நல்ல முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உயர்ந்த இடத்தை நோக்கி பயணம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்றா இருக்குது. ஆனால் அது நடக்காத பொழுதெல்லாம் இவங்க தோல்வி அடைஞ்சதாக நினச்சிட்டு அந்தந்த இடத்துலையே அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்றுடுறாங்க. இதுவும் இவங்களுக்கு பலகீனத்தை ஏற்படுத்தி விடுறதா தாங்க இருக்குது. அதே போல் எந்த பொருள் வாங்கினாலும், எந்த இடம் வாங்கினாலும், எது செய்தாலுமே விலை மதிப்பற்றதாக இருக்கணும் தான் நினைப்பீங்க. அதோட விலையே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கணும், ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கணும், ரொம்ப லக்ஸரியாக இருக்கணும் தான் நினைப்பீங்க. சாதாரணமாக ஒரு ட்ரெஸ் எடுத்தால் கூட சாதாரண ட்ரெஸ் இருக்க மாட்டீங்க. அது கூட நல்ல பிராண்டட் ஐட்டமாக இருந்தால் தான் உங்கள் மனசுக்குள்ளே அப்படி ஒரு திருப்தியான எண்ணங்கள் ஏற்படும். ஆனால் அதெல்லாம் நடக்காத பொழுது நீங்கள் அந்தந்த இடத்துல அப்படியே தோற்று போனதாகவே நினச்சிக்கிட்டு அந்தந்த இடத்துலையே நின்றுட்டுருக்கீங்க. இப்போ வரைக்கும் அதுதான் நடந்துட்டுருக்கு. ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் ஆரம்பத்தில் நினைத்தால் போல இப்போ இல்லை, அதே மாதிரியான அமைப்பு உங்களுக்கு ஏற்படலை. எண்ணத்தை நீங்கள் நினைத்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழவில்லை அப்படின்னும் பொழுது உங்கள் மனசுக்குள்ள ஒரு கவலையோடையே இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அதுலேயும் ஒரு சில ரிஷபராசிக்காரர்கள் அவங்க நினைத்ததை விட பல மடங்கு பெரிய லக்ஸரி லைஃப்பில் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே ஒன்றுமே இல்லாமலும் இல்லை, எல்லாருமே பெரிய அளவுக்கும் இல்லை. இதுதான் இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனை. ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் பெரிய அளவில் பண வசதி பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. பொருளாதாரமே இல்லாமல் இருக்கிறதும் இவங்களுக்கு பலகீனத்தை ஏற்படுத்துது. இதுதான் இப்போ வரைக்கும் ரிஷபராசியின் நிலைமையாக இருக்குதுங்க. ஒரு சில ரிஷபராசிக்காரர்கள் நல்ல ஒரு அதாவது அவங்க வயதிலேயே எல்லா வித இதுவும் அடைஞ்சிருவாங்க, அவங்க எய்மை ஃபுல்லாக அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் சில இயற்கையான விஷயங்களை அவங்களால அடைய முடியாது. குறிப்பாக சொல்லணும்னா குழந்தை இல்லாத சில ரிஷபராசிக்காரரும் ரொம்ப மனதளவில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ரொம்ப வருத்தமாக இருப்பாங்க. அப்படியே குழந்தை இருந்தாலும் அது வந்து சரியான அமைப்பில் இல்லாத இருக்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தத்தை கொடுக்கும். ஒரு சில ரிஷபராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படாமல் இருக்கும். இது குடும்பத்தில் பெரிய சிக்கல்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் பொருளாதார ரீதியாக அவங்க வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சவங்களாக இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க மனசில் ஏதோ ஒரு குறைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் மற்ற சில ரிஷபராசி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரத்தில் தாங்க அவங்களுக்கு எல்லா இடத்துலையுமே பிரச்சனையாக போயிடுது. ஏதாவது சரி பண்ண முடியுமான்னு நீங்கள் எதிர்பார்த்தாலும் சரி பண்ண முடியாத இடத்துலையே இருக்கும் பொழுது மனக்கவலைகள், மனசங்கடங்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்குது. இது குறிப்பிட்ட காலம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆண்டுகளாகவே இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அது நீங்களும் இன்றைக்கி சரியாயிடும் நாளைக்கு சரியாயிடும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் அந்த முயற்சிகள் தோல்வி அடையும் பொழுதெல்லாம் நீங்கள் வெக்ஸ் ஆகி வெறுத்து போயிடுறீங்க. இப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு என்ன பண்ணலாம்? இந்த 45 நாட்களுக்குள் என் வாழ்க்கை நான் என்னெல்லாம் நினச்சேனோ அதெல்லாம் மாறணும், எனக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு வந்து சரியான அமைப்பில் இருக்கணும், ஆனால் நான் இன்னமும் அதே இடத்துல தான் இருந்துகிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த 45 நாட்கள் 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் சொல்லக்கூடிய நாட்கள் 48 நாட்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் பெரும்பாலான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போதுங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பை கொடுத்து நல்ல வாழ்க்கை மாற்றத்தை கொடுத்து மனதிற்குள் எதையெல்லாம் கணக்கு போட்டு திட்டம் போட்டு வச்சிங்களோ அதெல்லாம் இப்போ நடக்கும். அதே போல் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம், குழந்தைகள் நல்ல படிப்பு, மேல் படிப்புக்கு நல்ல வளர்ச்சி, வெளிநாட்டுக்கு பயணம் போகணும், வெளியூர் பயணம் போயிட்டு நான் வேலைக்கு போகணும்னு நினச்சவங்க நிறைய எய்ம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ வரைக்கும் கிடைக்காம அதில் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர். அதெல்லாம் இப்போ கிடைக்குங்க. ஆனால் இந்த 45 நாட்கள் நீங்கள் ஒரு சில விஷயங்களை கடைப்பிடித்து தான் ஆகணும். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக நீங்கள் கடைப்பிடித்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா, இந்த முறையை நீங்கள் இப்படி தான் போகணும்னு சொல்லும் பொழுது அதை செயல்படுத்தி பாருங்கள், முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் தன்னம்பிக்கையோடு நம்பிக்கையோடு செய்யணும். நான் இதை செஞ்சு 45 நாள் கடமைக்கேன்னு செய்கிறேன் நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்காது, முழு பலன் கிடைக்காது. ஏன்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் தவற விடாமல் பயன்படுத்தும் பொழுது பல மாற்றங்கள் ஏற்படும். என்ன பண்ணணும்னா முருகப்பெருமானை வழிபடுதல் மட்டும்தாங்க உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். முருகப்பெருமான், ஈஸ்வரன் இவங்க 2 பேரையும் நீங்கள் விடாமல் 45 நாட்கள் 48 நாட்கள் ஒரு மண்டலம், 45 நாளை விட 48 நாட்கள் செய்யும் பொழுது, அந்த ஒரு மண்டலம் செய்யும் பொழுது உங்களுக்கு மாற்றம் பல மடங்கு ஏற்படுங்க. அதனால் ஈஸ்வரனை வழிபாடு செய்யணும், முருகனை வழிபாடு செய்யணும். உங்களுக்கு செவ்வாயால் பல மடங்கு நன்மை இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஈஸ்வரன் எப்பொழுதும் பாக்கியத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
அதனால் இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் இந்த 45 48 நாட்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கணும். வேறு வழியே கிடையாது. இந்த ஒரு மண்டலம் நீங்கள் அவங்கள கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் பல மடங்கு உயர்வு வந்துக்கிட்டே இருக்கும். படிப்படியான மாற்றங்கள், படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இதை மாதிரியான விஷயங்கள் ஏற்பட்டிருக்குங்க. உங்களுக்கு வந்து கொஞ்ச நாளாகவே உங்களுக்கு எண்ணத்தில் ஏற்பட்டுட்டு இருக்கும். ஈஸ்வரன் கோவிலுக்கு போகணும், சிவனை வழிபாடு பண்ணணும். ஒரு சிலர் ஏற்கனவே வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கவங்களும் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அப்போ எனக்கு எந்த பலனும் கிடைக்கலன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. உங்களுக்கு உறுதியான பலன் கிடைக்கும். மனதில் நம்பிக்கையோடு செய்தால் மட்டும்தாங்க கிடைக்கும். சும்மா நான் போயிட்டு சாமி கும்பிட்றேன், என் வருத்தத்தை தெரிவிக்கிறேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு வழிபாடு வந்து உங்களுக்கு உதவாது. அதையும் மீறி உங்களுக்கு பலன் அளிக்கலைன்னா குலதெய்வத்தை மட்டும் வணங்குங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் நம்பிக்கை மட்டும்தாங்க உங்களை வாழ வைக்கும். எப்பயுமே மனசுக்குள்ளே என்னால் எதுவுமே இல்லை, எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்தால் புதுசாக வரக்கூடிய நன்மைகள் எதுவும் உங்களை வந்து சேராது. அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த 45 நாட்கள்லேருந்து 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. காலையில் செய்யறது ரொம்ப விசேஷம். காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ளே போயிட்டு கோவிலில் போயிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்களுக்கான மாற்றங்கள் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா திங்கட்கிழமையில் நீங்கள் சிவனுக்கு தீபம் ஏற்றி வச்சுட்டு வரணும். 48 திங்கட்கிழமை நீங்கள் இந்த தீபம் ஏற்றி வச்சுட்டு வரணும். அது 48 வாரமாக போயிடுது. இப்போ 48 நாட்கள் செஞ்சுறதும் உங்கள் விருப்பம். முருகருக்கு செஞ்சீங்கன்னா 48 வாரம் செய்யறதா இருந்தால் சிவனுக்கு செய்யுங்க. தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்கு மனதில் உறுதியோடு செய்யணும். ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. நான் ஈஸியாக சொல்லிடுவேன், 48 நாள் போய் தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லிடலாம். நீங்களும் செய்யறனும் ஈஸியாக நினச்சிக்குவீங்க. ஆனால் அதில் வரக்கூடிய கஷ்டங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நமக்கு அந்த டைம் வந்து தீபம் ஏற்றுறதுக்கு அவ்வளோ சோதனையை இறைவன் கொடுப்பார். நீ எப்படி வந்து என்னை பார்க்குற பார்த்துக்கலான்ற மாதிரியும் நடக்கும். ஆனால் அதையும் தாண்டி எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் வைராக்கியத்தோடு நீங்கள் செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக உறுதியாக சவால் விட்டு சொல்கிற நிறைய மாற்றங்கள் ஏற்படும். முன்னேற்றமான வாழ்க்கைக்கு நீங்கள் தயாராகிட்டீங்கன்னு அர்த்தம். முடிந்த வரையும் உங்கள் மனதை நீங்கள் தான் தெளிவாக வச்சுக்கணும். இதில் எல்லா விதத்திலும் சொல்கிறேங்க, உங்கள் உறுதி எந்த இடத்துல சரியான அமைப்பில் இருக்கோ அப்போ வாழ்க்கையில் ஜெயிக்க ரெடி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். இது உண்மை. இதுதான். தொடர்ந்து செய்து பாருங்கள், உங்களுக்குள் பல மாற்றங்கள் ஏற்படும். முடிந்தால் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் பணக்காரர்களாக வசதியானவர்கள் தாங்க நாங்கள். ஆனால் வேறு விதத்தில் எனக்கு பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறவங்களா இருந்தால் ஏழைகளுக்கு, உங்களுக்கு உங்களை நாடி வரக்கூடியவர்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கன்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா, மனம் உவர்ந்து பண்ணுங்க. நிறைய ஆசிரமங்கள் இருக்குது, அதே மாதிரி ஊனமுற்றவர்கள் இருக்காங்க, அதே போல் துப்புரவு தொழிலாளர்கள் நிறைய பேருக்கு நீங்கள் உதவி மட்டும் பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ மாற்றம் ஏற்படுங்க.
ஏன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு தேவையில்லாத சில பிரச்சனைகள் வருவதற்கான காலகட்டமும் இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சிட்டிங்கன்னா இனி வரக்கூடிய காலம் எப்படிப்பட்ட காலம் வந்தாலும் சரிங்க, நீங்கள் ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த காலகட்டத்தை அழகாக ஹேண்டில் பண்ணிடலாம். ஆனால் இப்போ நீங்கள் ஜெயிக்கணும். இப்போ நீங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு வர வச்சுக்கணும். இறைவனோட அனுகிரகம் இருக்கும் பொழுதே நீங்கள் அனைத்தையும் கெட்டியமாக பிடிச்சிக்கணும். உங்களுக்கான பொருளாதாரமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், உங்களுக்கு என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ, தொழில் வளர்ச்சி, தொழிலில் நான் போய் வேறு வேலையில் ஜாயின் பண்ணணும், எதுவாக இருந்தாலும் இப்போ நீங்கள் அதை செஞ்சு முடிச்சுக்கினீங்கன்னா வரக்கூடிய காலங்களில் நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கும். பெரிய பாதிப்புகள் இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், இந்த காலகட்டத்தை தவற விடக்கூடாது. தினம்தோறும் வணங்குவது உங்கள் விருப்பம். 48 நாட்கள் 48 வாரமாக போயிடும். திங்கக்கிழமை திங்கக்கிழமை போயிட்டு நெய் தீபம், 2 நெய் தீபம் சிவனுக்கு ஏற்றி வச்சுக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றம் ஏற்படும். இது உண்மையான உறுதியான சத்தியமான உண்மை. இதெல்லாம் பண்ணவங்க நிறைய பேர். இப்போ நான் சொல்லி, நான் ஏற்கனவே சொன்னவங்க, என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவங்க கிட்டலாம் நான் ஏற்கனவே இந்த மாதிரியான விளக்கங்கள்லாம் கொடுத்து சொன்னேன். அவங்களாம் செஞ்சுட்டு இன்னைய வரைக்கும் வாழ்க்கையில் சந்தோஷமாக தான் இருக்காங்க. யாரும் கஷ்டப்படாமல் இருக்கவே முடியாதுங்க. ஆனால் அந்த கஷ்டத்திற்கான பலன்களை நாம் சரியாக பயன்படுத்தி அதற்கான பலன் நல்ல பலனாக நம்ம திருப்பி அடையணும். வெற்றியாளர்களாக வரணும். எந்த இடத்துல விழுந்தோமோ அந்த இடத்துல எந்திரிக்கணும்னா இறைவனோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். நம்மளா எல்லாம் பண்ணிடலாம், நமக்கு எல்லாம் முடியும்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல நம்ம தோற்று போகிறோன்னு அர்த்தம். அதனால் இறைவன் பாதத்தில் சரணடைவோம். ஏன்னா இது வரைக்கும் நான் போட்ட பதிவுகள்லேயே பெரும்பாலானோர் நான் சொன்னதெல்லாம் செஞ்சுட்டு நல்லபடியாக எனக்கு அமைஞ்சிருக்குங்க, எனக்கு எல்லாம் நீங்கள் சொன்னது சரியாக தான் இருக்குது, நீங்கள் சொல்கிறது உண்மையாக தான் இருக்குது, பல மடங்கு நான் பலனை அனுபவிச்சுட்ருக்கேன், எனக்கு மாற்றம் வரும், தன்னம்பிக்கையோடு இருக்கேன்னா கமெண்ட்டில் போடுறாங்க. அதனால் அதை வைத்து தான் நான் இப்போ உங்களுக்கு பலமான ஒரு வழிகாட்டுதலாக நான் சொல்கிறேங்க. என்னால் முடிஞ்ச ஒரு எளிய வழிகாட்டுதல், அவ்வளோதான். அதை வச்சு நீங்கள் பலன் பெற்றுட்டாலே போதும், என் வாழ்க்கையில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னு அர்த்தம். உங்களோட வளர்ச்சி எனக்கு ஒரு சந்தோஷம்தாங்க. அதனால தான் சொல்கிறேன், திருப்பி திருப்பி சொல்கிறேன், அந்த 48 நாட்களாக எடுத்துக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது, இல்லை 48 வாரமாக எடுத்துக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதில் உறுதியாக இருந்து கடைசி வரைக்கும் அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கும். கணக்கு போட்டு கரெக்டாக செய்யணும். எப்பயுமே இன்னொரு வாக்கியமும் சொல்லுவாங்க, எதை ஒன்று எண்ணி எண்ணி நாம் செய்கிறோமோ அது நமக்கு நன்மையாக முடியும். அதை போல் நாட்களை நீங்கள் எண்ணுங்க, வாரத்தை நீங்கள் எண்ணுங்க. அந்த கணக்கு போட்டு நீங்கள் செய்யும் பொழுது வாழ்க்கையில் உங்கள் மாற்றம் பெரும்பாலான இடங்களில் எந்த இடத்தெல்லாம் தோற்று போனீங்களோ அந்த இடத்துலெல்லாம் ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கான வாழ்க்கையை இறைவன் அனுகிரகத்தோடு செய்வாருங்க.